கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலர்கள் அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்கரன் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த பயிற்சி பலன் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் ஏனென்றால் எப்பயுமே சுக்கரன் ஒரு மாத காலம்தான் ஒரு ராசியில் இருப்பார் அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம் இப்போது கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்க போகிறார் இது எவ்வளோ பெரிய விஷயம் இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும் நாட்டில் நிறைய மாற்றங்கள் வீட்டில் மாற்றங்கள் மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த சுக்கர பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார் மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கரன் உச்சம் பெறுகிறார் உச்சம்னா என்ன மிகுந்த பலம் வலிமை தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எல்லாமே செய் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார் இருந்தாலும் அவர் குருவோடைய வீட்டில் இருக்கிறார் அது எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் குருவோடய வீடுன்றபோது பகை வீடு பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுகிறார் அவர் வந்து நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொடுக்குற ஒரு சுக்கரன் தான் ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டுருக்காருன்னா சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா மற்றவங்க பார்த்து புறாப்புற அளவுக்கு வாழிறாருன்னா அது சுக்கரனுடைய அருளால் தான் நடக்கும் அப்போ இந்த சுக்கரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடியே உங்களுக்கு சொல்லி ஆகணும் சுக்ரன் வந்து அசுர கலாம் குரு அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார் அந்த வகையில் அவர் பெயர் பெற்றவர் அது இல்லாமல் சுக்கரன் வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார் அதனால் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கரன் தான் காரகமாக வர்றார் அது இல்லாமல் சுக்கரன் வந்து நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்க கொடுக்கக்கூடியவர் பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார் நல்ல வாழ்க்கை அதுக்கு தான் சுக்கரன் காரகத்தின் ஆவார் பொதுவாக சுக்கரன் வந்து கலத்திர காரகன் சொல்லப்படுறாங்க ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திர காரகன் அந்த முறையிலையும் அவர் வழங்கப்படுகிறார் அப்போ இந்த சுக்கரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள் இவர் கலத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு நீங்கள் மூலம் புரிஞ்சுக்கணும் எல்லாருக்கும் இல்லை அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கரன் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார் அவர் வந்து ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குரு குருவால் கற்று வைத்திருந்தார் அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற்று உயிர் பெற செய்திருக்கிறார் இதெல்லாம் பெரிய விஷயம் இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கர பகவான் இதனால் இதை சொல்கிறேன்னா அப்போ சுக்ரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார் அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள் ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கருடைய ஆதிக்கத்திலும் சுக்கருடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கரனால் பயன்பெறப்படக்கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க அது தான் அப்படி சொல்லியிருக்கேன் விழுந்து கிடந்தவங்களும் எழுந்து நிற்பாங்க அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு அப்போ சுக்கரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்கிறார் அவர் அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்க போது நிறைய விஷயங்கள் நடக்கப்போகுது நிறைய மாறுதல்கள் நடக்கப்போகுது அதுதான் தான் இப்போ சொல்ல வரேன் அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சுக்கர பயிற்சியால் பழங்கள்னு சொல்ல இருக்கிறேன் பொது பழங்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது இந்த சுக்கரப்பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் ஏன்னா சுக்கரன் பெண் கிரகம் குழந்தைகள் பெண்கள் அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையிலே இருக்கப் போகிறது பெண் கல்வி குழந்தைகள் கல்வி அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது அவருடைய முன்னேற்றங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையிலே அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கப்போகுது அந்த வகையிலே இந்த சுக்கர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள் அது இல்லாமல் அண்டை நாடுகள் இனத்தவர்கள் இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கப்போகுது இதெல்லாமே நடக்கும் பெண்களை கவரத்தக்கும் வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும் அதன் பிறகு நம்மளுடைய நாட் நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வைக்க தகையில் வேறு இருக்க போகிறது மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுத்தக்க வகையில் இருக்க போகிறது எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்க போகிறது எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது வாழ்க்கையில் வசந்தம் வீசன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இல்லாமல் போகுது இருந்தாலும் நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும் என்ன நடக்க போகிறது அப்போ தங்கம் விலை உயரப்போ போது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதை பாதுகாக்க வேண்டும் பெண்கள் அதிகமாக ஆடுகள் போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள் அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும் அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலையும் ஆண்களிலே தவறான வகைகளை வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நேக்கிக்கணும் லிமிட்டாக இருந்துக்கணும் அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கும் எந்த இடத்துல எது பண்ணணும் எப்படி அனுப்பிக்கணும் எப்படி போட்டுக்கணும் அப்படி தான் இருக்கணும் மற்றவர்களை கவரலாம் ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் அது இல்லாமல் என்னுடைய நட்புறவர்கள் நாடுகள் எல்லாமே நட்புறவர்களாக இருக்க போகிறாங்க தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்துடுவார்கள் விடுவார்கள் பட்டு படுத்திருந்தவர்கள் எழுந்து நடப்பார்கள் அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள் எழுச்சி பெற்று விளங்குவார்கள் இதெல்லாமே நடக்கும் அப்போது சுக்கரன் இருக்கிறது மட்டும் இல்லை சுக்கருடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு விடுகிறது அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார் கேது பகவான் இருக்கிறார் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார் அப்போது இந்த சுக்கர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கரனுக்கும் சுக்கரனுடைய பார்வை கேதுக்கும் இழம் இது இல்லாமல் சுக்கரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அதை முதலமாக கவனிக்கணும் இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமா இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும் அப்போ ராகுவோடு இருக்கச்சூடு சுக்கரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும் பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும் இதெல்லாமே நடக்கும் அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும் இது சொல்லணும் நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும் கள்ள தொடர்புன்னு சொல்லணும் இல்லையா அதெல்லாமே நடக்கும் இப்போது இல்லாமல் உஷாராக இருக்கணும் அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்டருந்து கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழிகளை நடந்து வராங்க அதுகளெலாம் அதிகமாக இருக்க போகுது அப்போ நீங்கள் அதுக்கு மாதிரி கவனமாக பார்த்துக்கணும் இது இல்லாமல் சுக்கரன் வாகன காரகன் ராகு போக்குவரத்து கிரகம் அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும் சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும் வாகனங்கள் நிறைய வாங்கி வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள் இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்கப்போகுது நிறைய வாகனங்கள் புதுவிதமான வாகனங்கள் மனித மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது அது இல்லாமல் சுக்கரனு ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க ஆன்மீகத்திலையுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும் ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும் அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும் இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக போது ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருக்கீங்க ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்குது அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சியில் நடக்கப் போகிறது எல்லோருமே ஒன்றிணையைப் போகிறார்கள் எல்லா ஆன்மீகவாதிகளும் போகிறார்கள் ஒற்றுமையுடன் செயல்படப் போகிறார்கள் ஆன்மீகம் தழித் போகிறது மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும் மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியில் கிடைக்கப் போகிறது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலன்தான் சொல்லுவார் அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரர்கள் சொல்லப்போம் கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இனால் வரைக்கும் சுக்கரன் எட்டாம் இடத்துல இருந்தார் அவர் இப்போது ஒன்பதாம் இடத்துக்கு அழகிறார் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார் இப்போ இதனால் என்ன நட்பு நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ உங்கள் ராசிக்கு சுக்கரன் லாபாதிபதியாக சொல்லப்படுகிறார் பதினோராம் அதிபதியாக சுக்கரன் விளங்கி வருகிறார் அது இல்லாமல் நான்காம் இடத்து அதிபதியாகவும் விளங்குகிறார் அப்போது சுக லாபாதிபதியாக சொல்லப்படுகிறார் இப்போ சுக லாபாதிபதியாகிய சுக்ரன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்து வருகிறார் அதுவும் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த விஷயங்கள் நடக்கும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்படும் அது இல்லாமல் சுக்கரன் ரொம்ப காலமாக இந்த ராசியில் இருக்க போகிறார் நான்கு மாத காலமாக அப்போது உங்கள் வாழ்க்கை வசதிகள் கண்டிப்பாக வந்து சேரும் இப்படி ஒரே வரிகள் சொல்லலாம் கடகராசிக்கு இது வரைக்கும் பட்டுன கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே வந்து சேர்ந்துடும் வாழ்க்கை வாழ்வதற்கே சொல்கிறோம் இல்லையா அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கப்போகுது அதுதான் அவங்க நடக்கப்போகுது பாக்கியஸ்தானங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் இப்போ ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய கிரகங்கள் நன்மை தான் செய்யும் அந்த வகையில் உங்களுக்கு அந்த நன்மையை செய்யப்போகுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு லக்ஷ்மி தாயார் வழிபாடை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அவங்களுக்கு விரதம் இருக்கலாம் உபாசனை பண்ணிக்கலாம் உபாசனை பண்ண உபாசனை பண்ணிக்கலாம் தொடர்ந்து அவங்களையே நினச்சிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் அம்மன் வழிபாடு ரொம்ப ஏற்றமாக சொல்லப்படுது அது இல்லாமல் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளலாம் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும் கடை ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சியில் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும் ஏனென்றால் கூட ராகு இருக்கார் இல்லையா வாகன காரகன் சுக்கரன் போக்குவரத்து கிரகம் ராகு அப்போ கண்டிப்பாக கப்பல் மூலிமா போவிங்க ஆகாயமான மூலமாக போவிங்க ரயில் மூலிமா போவிங்க பேருந்து மூலிமா போவீங்க எல்லா வகையிலுமே போக்குவரத்தில் நீங்கள் போய் போகிறீங்க கண்டிப்பாக நடக்கும் சொந்தமாக வண்டி வாங்கி கூட போவீங்க கார் வாங்கி வெளியூர் போவீங்க வண்டி வாகனம்லாம் ஏற்படும் கண்டிப்பாக ஏற்படும் வாழ்க்கை வசதி வாழ்க்கை வசதிகள் ஏற்படும் சொல்லிட்டேன் இல்லையா அப்போ வீடு மனை வாகனம் எல்லாமே கண்டிப்பாக ஏற்பட தான் போகுது உங்களுக்கு அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பிரபலமானவங்களுக்கு தொடர்பு கிடைக்கும் அது இல்லாமல் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் புகழ் உங்கள் பேர் எல்லாம் நிலைநாட்டப்படும் இது மாதிரி நடக்கும் அவர் உங்கள் மூணாம் இடத்தை பார்க்கறனால உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறனால தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் ஒன்று பார்த்துடலாம் ஒரு கை பார்த்துடலாம் செஞ்சிடலாம் முடிச்சிடலாம் இப்படி தான் சொல்லுவீங்க சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் இந்த சுக்கர பயிற்சி நடந்துட்டுருக்கும்போதெல்லாம் உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க உங்களுக்கு பிடிக்க முடியாது அது பண்ணலாமா இது பண்ணலாமா அப்படி இப்படி போய் போயிட்டே இருப்பீங்க முன்வைத்த கால பின் வைக்க மாட்டீங்க இது இல்லாமல் உங்களுடைய சகோதர சகோதரம் அதை இளைய சகோதரம் சொல்ல இல்லையா தம்பி தங்கைகள் அவங்க கூட பிறந்தவங்க மட்டும்தான் இல்லை பெரியப்பா பசங்க சின்ன சித்தப்பா பசங்க இப்படிலாம் கூட முறை முறைகள் வரும் அந்த வகையில் இருக்கிற தம்பி தங்கிகள் கூட எடுத்துக்கலாம் அவங்க மூலிமா நல்லா நடக்கும் அவங்களோட நீங்கள் நெருங்கி பழகலாம் இந்த சுக்கர் பயிற்சி காலத்தில் முன்னேற்றமான வசதிகள் ஏற்படும் ஆதரவு ஏற்படும் உதவிகள் கிடைக்கும் இது இல்லாமல் பயணங்கள் தொடர்ந்து இப்படி இருக்கும் இது மாதிரி நடக்கும் இப்போ ப்ளஸ்ஸும் சொல்லும்போது மைனஸும் சொல்லிடணும் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் வாகனங்களிலே செல்லும்போது கவனம் தேவை அது சொந்த வாகனமாக இருக்கலாம் அரசலாருடைய வாகனமாக இருக்கலாம் கவனமாக இருக்கணும் பிரயாணத்தில் கவனமாக இருக்கணும் வாகனத்தில் பயணிக்கும் போதும் கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கனால விபரீத ஆசைகள் வரும் அது வந்து கெட்ட வழியில் போகிறதுக்காக இருக்கலாம் பெண் வழி பிரச்சனையை சந்திக்கக்கூடியதாக இருக்கலாம் அதெல்லாமே கவனமாக இருக்கணும் அப்போது கிட்ட பழக்கங்கள் மூலிமா பிரச்சனை வரன்ற போது கவனமாக இருக்கணும் நம்ம நல்ல பழக்கம் கொண்டு வரணும் அப்போ அதுக்கு எப்படி வரணும் ஆன்மீகத்தில் போகும்போது அந்த பழக்கம் கொண்டு தெய்வ சந்தையோட இருக்கலாம் அடிக்கடி கோயில் போயிட்டு வரலாம் ஜபம் பண்ணலாம் தியானம் பண்ணலாம் தவம் பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் மகான்கள் தரிசனம் பெறலாம் குருமாரியதை ஆசீர்வாதம் வாங்கலாம் ஜீவசமாதி தரிசனம் பண்ணலாம் மாதிரிலாம் போயிட்டு வரலாம் அப்போ மாற்றிக்கணும் என்ன போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா அதுதான் அப்போ நம்ம மாற்றிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையும் மாறும் கிட்ட வேலை போகாது முன்னெச்சரிக்கையை சொல்ற ரஜினா அதுக்காக தான் சொல்லியிருக்கேன் அப்போ கடகராசிக்காரர்கள் ஆன்மீக ஈடுபாடு இந்த சுக்கர்பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் கண்டிப்பாக இருக்கணும் நிறைய கோயிலுக்கு போய்ட்டு வாங்க கோயிலில் நடக்கிற விசேஷம் கலந்துங்க தெய்வங்களுடைய நினைவாருங்க குலதெய்வத்தை நினைங்க இஷ்டதெய்வத்தை நினைங்க பெரும்பாலும் அம்மனுடைய வழிபாடை கொண்டு வாங்க உங்களுக்கு பிடிச்ச அம்மனுடைய பாடலை பாடுங்க ஸ்லோகம் சொல்லுங்கள் மந்திரம் சொல்லுங்கள் தியானத்தில் இருங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும் இங்கே செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது பெரும்பாலும் அம்மன் வழிபாடு சொல்லப்படுது அப்போது உக்கிர தெய்வங்களான அம்மன் அப்போது என்ன பண்ணுறது வாராகி அம்மன் பிரத்யங்கரா கருமாரி அம்மன் பரமேஸ்வரி காளிகாம்பால் இந்த மாதிரி உக்கரமான தெய்வங்கள் வழிபாடு மேற்கொள்ளணும் பெண் தெய்வங்களாக இருக்கணும் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது திருநங்கைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் முதல் செய்யணும் அவங்களுக்கு தான் முதல்ல உதவி பண்ணணும் தான தர்மம் பண்ணணும் வேலைலாம் வேலை வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு தேவையான துணிமணிகள் இருக்கிற இடம் உணவு இதெல்லாமே கொடுத்து வரலாம் ஆதரிக்கலாம் இதுமாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம் அடுத்ததாக கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் வாழை வெட்டியாக இல்லையா அதில் ஏழ்மையாக இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் கணவனை இழந்தவர்கள் விதவை பெண்கள்னு சொல்லுவோம் அதுலேயும் வசதி வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு வைப்பாங்க அவங்களுக்கு உதவி உத்தாசை பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ண பண்ணப்படா உங்களுக்கு அந்த நற்பலங்கள்னு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும் அதுதான் இந்த மாதிரி விஷயம் அப்போ இந்த இறை பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சுக்கர பயிற்சி ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது உங்களுக்கு எது எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு சுக்கரன் வந்து சுக லாபாதிபதியாக இருந்து அவர் பாக்கி சாணத்தில் இருக்கு ரொம்ப பெரிய விஷயம் அப்போது எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளும் கடகராசிக்கலின் சுக்கர பயிற்சியிலே கண்டிப்பாக அமையும் சொல்லி அதை பற்றி கவலைப்பட வேணான்னு சொல்லி அப்படி கெட்ட கெடுபலங்கு வரும்போது அதுக்குண்டான இறை பரிகம் தானே சொல்லியிருக்கேன் அதை நீங்கள் பண்ணி நிறைவேற்றி அதுலேருந்து விடுபட்டு வந்துணும்னு சொல்லிவிட்டு எல்லா நலமும் பெற்று வாழ்புறின்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்